மதியம் லஞ்ச் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைம் இல்லையா? பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒன் பாட் தக்காளி சாதம் செய்யலாமா? ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வெங்காயம், ஊற வச்ச அரிசி, தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தயிர், மஞ்சள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சோனா மசூரி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துட்டு ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஒன் பாட் தக்காளி சாதம் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு மறக்காம உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். High fibre, protein and calcium rich lunch recipe செய்யலாமா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நம்ம போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். கடாயில் கருப்புளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். மூணுல நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சீரகம், வெந்தயம், பூண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் திருவின தேங்காய், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்துருங்க. கவர் பண்ணிவிட்டு நாலு விசில் வச்சுக்கலாம். இது வேகட்டும். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண தாளிப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக உளுந்து சாதம் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முட்டை பொரியல், முட்டை அவியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.